ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் அப்பிரமேயத்துவ திருபல ஞானமூர்த்தயே மனோகிரா விருத்தாய ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தயே மமோபார்த்த சமஸ்த துரித ஜெகத்பாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீதிய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவத்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்தூபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேஹோ தட்சதே பார்சுவே சகப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராணாம் மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராணாம் தட்சணாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் சுக்கிலபட்சானா சம்பத்ராணாம் பஞ்சமி திதோ காலே சுபதிபோ பஞ்சமி திதோ காலே சுபதிபோ சுக்கிர வாசரயுத்யாயாம் சுக்கிர வாசரயுத்யாயாம் அஸ்தா நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதாமூர்த்தின்மே விசேஷ விசேஷ ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி திதி பஞ்சமி பூஜாங்காலே விசேஷ விசேஷ கருட பஞ்சமி பூஜாங்காலே சம்பச்சான அஸ்யஸ்ய யஜமானன் நாம்யாம்யா யஜமானஸ்ய அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமானன் நாம்யாம்யா யஜமான அஸ்யஸ்ய யஜமானஸ்ய சககுடும்பஸ்ய சேமஸ்தைரிய வைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியானம் ஐஸ்வர்யானம் இஷ்டகாம சித்தியாய்த்தம் சகல காரிய சித்தியாய்த்தம் சகல தோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல கிரகபீடா நிவர்த்தியாய்த்தம் சகல சர்ப்பதோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல நவ கரகதோஷ விருத்தியாய்த்தம் வித்யா அபிவிருத்தியாய்த்தம் தன அபிவிருத்தியாய்த்தம் தாருத்ய நிவர்த்தியாய்த்தம் சோக நிவர்த்தியாய்த்தம் ரோக நிவர்த்தியாய்த்தம் சர்வமங்கள காரிய சித்தி அனுக்கிரக சித்தியாய்த்தம் தொழில் அபிவிருத்தியாய்த்தம் வியாபார அபிவிருத்தியாய்த்தம் லாப அபிவிருத்தியாய்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி லட்ச லட்ச கோடி கோடி சதகோடி சகசிர கோடி லாபகர சித்தியாய்த்தம் சுப தன கனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தியாய்த்தம் கிரகதோஷே சல்யதோஷே விஷ பூத சத்ரு மித்ரு பய விநாசனர்த்தம் விருட்சராஜே ஸ்தம்பன மோக்கன மாரண யந்திர தந்திர பிரயோக அபிச்சார கிருதய ரோக பிராத்திபந்தோ அநேக பூத பிரேத பிசாசன பிரம்ம ராட்சச சர்வதுஷ்டகிரகதோஷ நிவர்த்தியாய்த்தம் சர்வபாதிகே சர்வ பாபரோக வியாதி நிவர்த்தியாய்த்தம் துர்ஷுப்பண துர்ஷகுண துர்பீதி மகாபீதி மானச கம்பசித்த வைகல்ய நிவர்த்தியாய்த்தம் குருசாப பித்ருசாப தேவசாப கன்னிசாப சர்வ சாபங்கள் நிவர்த்தியாய்த்தம் ஏகதிஷ்டி பரதிஷ்டி சரதிஷ்டி நேத்திரதிஷ்டி பந்து மித்ரதிஷ்டி குலதிஷ்டி குடும்ப திஷ்டி தொழில் திஷ்டி வியாபார திஷ்டி சர்வ திஷ்டி நிவர்த்தியாய்த்தம் யட்சுதோஷ பட்சிதோஷ பரமதோஷ விலங்கு தோஷ சர்வ தோஷங்கள் நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் வெள்ளி சூனியம் ஏவாள் சர்வ மாந்திரீக உபத்திரியங்கள் நிவர்த்தியாய்த்தம் இகச்சத்ரு பரச்சத்ரு ஷரச்சத்ரு நேத்திரச்சத்ரு பந்து மித்திரச்சத்ரு குலச்சத்ரு குடும்பச்சத்ரு தொழில் சத்ரு வியாபார சத்ரு சர்வ சத்ரு நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் மகா கணபதி மகாலட்சுமி இஷ்ட தேவதா குல தேவதா பரிவார தேவதா மூர்த்தின்மே கிருபா கிடாட்சன்மே அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பரிபூரண கிருபா கிடாட்ச அனுக்கிரக சித்தியாய்த்தம் அனுக்கிரக சித்திரஸ்து. இரு இரு இரு. ஓம் ஐங் கிரீம் ஸ்ரீம் ஐங் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேசாம் சர்வ வாக்சித்த சக்சுர் முககதி திக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம். ஓம் ஷாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ அன்னை அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. ஆதி வராகியே நமக, லகு வராகியே நமக, உன்மத்த வாராகியே நமக. அஸ்வாரூட்ட மகா வராகி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விக்னேஸ்வராய மகாதேப்பாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகக்னிகாலாய காலக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவதாமூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் சிவாய நமக, சம்பவே நமக, மகேஸ்வராய நமக, சசிசேகராய நமக, வாமதேவாய நமக, பவாய நமக, சர்வாய நமக, ஈசான நமக, பசுபதே நமக, ருத்ராய நமக, உக்ராய நமக, கராய நமக, கங்காதராய நமக, ஷாம பிரியாய நமக, சோமாய நமக, சதாசிவாய நமக, திகம்பராய நமக, நீலகண்டாய நமக, திரியம்பகாய நமக, உமாபதையே நமக, விஸ்வநாதாய நமக, கபாலீஸ்வராய நமக, காலகாலாய நமக, பரமேஸ்வர தேவதாமூர்த்தின்மே உன்மத்த மகாகால பைரவ தேவதாமூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம்.